ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் Syed. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா இந்தியாவோட மண் வகைகள், so soils of India. So இதில் வந்து இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனும் சேர்த்து கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கேன். தமிழ் மீடியம்னா உங்களுக்கு ஆறு பேஜ் இருக்கும், இங்கிலீஷ் மீடியம்னா ஒரு அஞ்சு பேஜ் இருக்கும். ஸோ இதை படிச்சுட்டு நோட்ஸ் எடுக்கணுன்னா எடுத்துக்கோங்க, இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்து இதை படிச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐசிஏஆர் வந்து மொத்தம் எத்தனை பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்கன்னா மண் வகைகள் வந்து, ஸோ இங்கே மண் வகைகள் இன்னும் மட்டும் வரணும், எட்டு பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. ஸோ அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. Eight major group I C A R set பண்ணது. வண்டல் மண் அலுவியல் சாயில், செம்மண் ரெட் சாயில், கரிசல் மண் பிளாக் சாயில், உப்புக்கார மண் சலைன் அண்ட் ஆல்கலின் சாயில், அடுத்து சதுப்பு மண் பீட்டி அண்ட் மார்ஷ் சாயில், சரளை மண் லேட்ரட்டிக் சாயில், வறண்ட பாலை மண் ஏரிடு டிசர்ட் சாயில், காடு மற்றும் மலை மண் forest and mountain soil. So இதில் இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன் இருக்கிறத வந்து நான் ரெட்டில் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வண்டல் மண். இந்தியாவில் அதிக நிலப்பரப்பு கொண்ட மண் வந்து என்னென்னா வண்டல் மண் தான். மொத்தம் எத்தனை சதவீதம்னா நாற்பத்தஞ்சு புள்ளி ஆறு சதவீதம். ஆனால் இந்த பை சார்ட்டில் வந்து வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இதில் வந்து நிறைய எக்ஸ்ட்ரா வாக பிரிச்சிருப்பாங்க. மொத்தமே வந்து நார்மலாக பிரிக்கும் போது ஒரு நாலு அஞ்சு டைப் தான் பிரிச்சிருப்பாங்க. ஆனால் இதில் வந்து எட்டு டைப் பிரிக்கும் போது இந்த வண்டல் மண்ணோட இதுவும் மற்ற இதில் ஷேர் ஆயிரும். ஸோ அதனால் இதோட வேல்யூ கம்மியாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் உண்மையாகவே ஒரு கொஷின் கேட்குறாங்க, இந்தியாவில் வந்து எந்த மண் அதிகமாக இருக்குன்னா வண்டல் மண் தான் கரெக்டான ஆன்சர். ஸோ இந்த சார்ட்டை பார்த்து எழுதிட வேண்டாம். இதே வந்து பர்டிகுலராக ஐசிஆர் வெளியிட்ட எட்டு குரூப்பில் வந்து எது அதிகம்னு கேட்டால் வேணால் நீங்கள் வந்து செம்மண்ணை கொடுக்கலாம். ஆனால் பொதுவாக கேட்குறாங்க செம்மண், ஆ சாரி கரிசல் மண் ஃபஸ்ட் வரும், அடுத்து செம்மண் வரும். இதே பொதுவாக கேட்குறாங்கன்னா வண்டல் மண் தான் வரும். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து இது வந்து மண்ணோட ஆறுகளோட ப வண்டல் படிவு மூலமாக தான் உருவாகுது. ரிவரோட டெபாசிட்ஸ் மூலமாக தான் உருவாகும். வளமான மண்ணாக இருக்குது. ரெண்டு டைப் இருக்குது. காதர் அப்படின்னா புது வண்டல் மண், நியூ அலுவியம். இதே வந்து பாங்கர்னா பழைய வண்டல் மண், ஓல்டு அலுவியம். ஸோ இதில் என்னென்ன சத்துக்கள் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அப்புறமா என்னென்ன பயிர்கள். இது வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்திய மேப். இதே மெயின்ஸ் எழுதுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மேப் வரைஞ்சி எ எந்தெந்த பகுதியில் என்னென்ன மண் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். வண்டல் மண் வந்து இந்த பகுதியில் இருக்கும், அதான் கங்கை சமவெளி பகுதியில் இருக்கும். அடுத்து கரிசல் மண். இதுக்கு வந்து ரீகர் சாயில் இல்லை வந்து காட்டன் சாயில், பருத்தி மண்ணுன்னு சொல்லுவாங்க. களிமண் தன்மை கொண்டதாக இருக்கும், கிளே நேச்சராக இருக்கும். அடுத்து இது கருப்பு கலரில் இருக்கிறதுக்கு காரணம் டைட்டானியம் அண்ட் இரும்பு தாதுக்கள். அடுத்து என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். பருத்தி, திணை, புகையிலை, கரும்பு, cotton, millet, tobacco, sugarcane இதெல்லாம் வந்து பயிர் பண்ணுவாங்க.
செம்மண்ணில் பார்த்தீங்கன்னா sandy and loamy in nature, மணல் மாதிரி இருக்கும். அடுத்து ரெட் கலர் வந்து எதனாலனா இரும்பு ஆக்சைடுனால தான் ரெட் கலரில் இருக்கும். இரும்பு மற்றும் மக்னீசியம் அதிகமாக இருக்கிறனால. கிரானைட் பாறைகள் சிதைவதனால இது உருவாகும். இதில் அதிகமாக இருக்கிறது வந்து ராகி விளைவிப்பாங்க. அடுத்து புகையிலை, நெல், கோதுமை இதெல்லாம் விளைவிப்பாங்க. லேட்ரட்டிக் சாயிலுங்கிறது சரளை மண். இது அதிகமாக எந்த இடத்துலனா கேரளா பகுதி, அஸ்ஸாம் பகுதியில் காணப்படும். இங்கே வந்து கரைந்துள்ள சத்துக்கள் வந்து அடித்து செல்லப்படுவதால் மிக குறைந்த வளம் தான் இருக்கும், லோ ஃபெர்டைலாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து தேயிலை காஃபி தான் அதிகமாக இதில் பயிர் பண்ணுவாங்க. லீச்சிங் ப்ராசஸ் இருக்கும். அதிக வெப்பம் குளிர் வந்து நிகழும்ன்றனால மண்ணில் உள்ள தன்மையெல்லாம் அந்த சத்துக்கள்லாம் கீழே போயிடும். அதனால் வந்து மண் வந்து மிக குறைந்த வளம் கொண்டதாக இருக்கும். அடுத்து காடு, ஃபாரஸ்ட் அண்ட் மவுண்டெயின், இது வந்து அமிலத்தன்மை கொண்டது. ஸோ இதான் ஹைலி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. மற்றதெல்லாம் லெஸ் இம்பார்ட்டன்ட் தான். ஜஸ்ட் ஒரு தாட்டி ரீட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அதிகமாக கேட்கக்கூடியது வந்து இந்த மொதல் நாலு டைப் தான் கேட்பாங்க. லேட்ரட்டிக், ரெட்டு, பிளாக்கு, அலுவியல், இதுதான் அதிக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்து வரதெல்லாம் அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் இல்லை, கம்மி தான். பாலை மண் பார்த்திங்கன்னா பாலைவன பகுதிகளில் இருக்கும். இதுவும் சத்துக்கள் குறைந்ததாக தான் காணப்படும். உப்பு மற்றும் கார மண் வந்து சலைன் சாயில், பயிரிட உகந்ததாக இருக்காது. களிமண் மற்றும் சதுப்பு மண், பிடி மார்ஷிலாண்ட். ஸோ இது வந்து இதை மட்டும் பார்த்துக்கோங்க. எந்த பகுதியில் இருக்குன்னா அதிக மழை வரக்கூடிய பகுதி, ஈரப்பதம் கொண்ட பகுதிகளில் தான் இது இருக்கும். கருமை நிறத்தில் இருக்கும். சாயில் டீக்ரடேஷன்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க. சாயில் எதனால் இதெல்லாம் ஏற்படுதுன்னா மண் அரிப்பு, மண் சீரழிவு, டீக்ரடேஷன், நீர் தேங்குதல், வாட்டர் லாகிங், சலைன் ஆல்கலின், உவர்ப்பு மற்றும் காரத்தன்மை, உப்பு படிவுகள் இருக்கிறனால, சால்ட் ஃபேக்ட் இதெல்லாம் இருக்கிற ஃப்ளாட் இது இருக்கிறனால வருது. அதுக்கான காரணங்கள். ஸோ இதை பாதுகாக்கக்கூடிய விஷயங்களில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் வந்து அஃபாரஸ்டேஷன். இது வந்து கேட்கலாம், ஆப்ஷன் வச்சுட்டு எதெல்லாம் வந்து மண் பாதுகாப்புக்கு உள்ளதுன்னு சொல்லி கேட்கலாம். காடுகள் உருவாக்கம், அஃபா அஃபாரஸ்டேஷன், அணைகள் குறுக்கணைகள் கட்டுதல், டேம் கட்டுறது, அதிக மேய்ச்சலை தடுத்தல், ப்ரிவென்ஷன் ஆஃப் ஓவர் கிரேசிங், மேம்பட்ட ம பயிர் சாகுபடி, இம்ப்ரூவ்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் ப்ராக்டிஸ். இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து கான்டூர் மெத்தட், சம உயரம் உழுதல், பயிற்சி முறை சுழ பயிற்சி பயிர் சுழற்சி முறை, கிராப்பை வந்து ரொட்டேஷன் பண்ணிகிட்டே இருக்கிறது. இப்போ நெல்லை மட்டும் போட்டிருந்தா நெல்லை மட்டும் போடாமல் மற்ற இது பயிர்கள் மாற்றி மாற்றி போடும்போது, இப்போது நெல் போடுறாங்க அப்படின்னா அடுத்து பருப்பு வகைகள் போடும்போது தானிய அந்த மண்ணோட நைட்ரஜன் சத்து வந்து அதிகமாகும், நைட்ரஜன் ஃபிக்சேஷன் நடக்கும். ஸோ அப்படிங்கும்போது மண் வளம் அதிகமாகும். அதுதான் வந்து பயிர் சுழற்சி. அதுக்கப்புறமா கான்டூர் பண்டிங், கரைகள் கட்டுதல், படிக்கட்டு வேளாண்மை, டெரஸ் ஃபார்மிங்கு, பட்டை பயிரிடுதல், ஸோ ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப்பாக இது பண்ணுறது. இந்த மாதிரி அதோட குரூப் பார்த்திங்கன்னா மொத்தமாக பண்ணாமல் ஒரு லைன் பை லைனாக இது பண்ணுறது மூலியமாகவும் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அப்புறமா ஃபைனலாக வந்து ஷெல்டர் பெல்ட், காற்றெதிர் திசையில் மரங்களை நடுதல். ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது, இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கப்புறமா ஃபைனலாக மேப்பு. மெயின்ஸ் எழுதுகிறவங்க கண்டிப்பாக ஜாகிரஃபி கொஷின்னா இந்தியா மேப் வரைஞ்சி அதில் வந்து நீங்கள் அட்லீஸ்ட் வந்து ஒரு மேஜராக உள்ள பகுதியை, வண்டல் மண் இங்கே இருக்குது, இங்கே கரிசல் மண் வந்து இங்கே இருக்குது, மற்றெல்லாம் செம்மண், அந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டோ மூணையாவது மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மார்க் நல்லா கிடைக்கும். ரஃப்பாக வந்து மேப் வரைய கற்றுக்கோங்க. அது கரெக்டாக இருக்கணும்னு இல்லை, சும்மா ஒரு ரஃப் மேப் இருந்தால் போதும். ஆனால் அதை பார்த்தா இந்தியா மேப் மாதிரி இருக்கணும். ஸோ அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க மெயின்ஸ் இது பண்ணுறவங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.